என் பேர் என் ஏ அர்ச்சுனன். என் சொந்த ஊர் அம்பாசமுத்திரம் பக்கம் பிரம்மதேசம். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் காவல்துறையில் காவலராக சேர்ந்து ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் காவல்துறையில் பணிமுறிப்பு பெற்று ஓய்வு பெற்று ரிட்டையர்டு உதவி ஆய்வாளராக இருக்கிறேன் இருந்தேன். நான் காவல்துறையில் பணிபுரியும் போது பாவூர்சத்திரம் காவல்துறையில் பணிபுரிந்தேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று டு எண்பத்தி அஞ்சு வரைக்கும். அப்போது வந்து முத்துமாலபுரத்தை சேர்ந்த திரு ஆதிநாராயணன் உதவி ஒரு ஆசிரியராக இருந்தவர்கள் வந்து இந்த தோரணமலை முருகன் கோயிலுக்கு வந்து ரொம்ப பணி செய்தாங்க. பணின்னா அவர் வந்து ஆன்மீக பணியில் ரொம்ப தீவிரமாக இருந்தாங்க. அவர் வந்து தன்னுடைய வாத்தியார் வேலையை முடிச்சுட்டு சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மஞ்ச பையை கையில் வச்சுக்கிட்டு ஊரில் உள்ள பெரிய ஆட்கள் மற்ற ஆட்கள்கிட்ட வந்து ஏதாவது கோயிலுக்கு நீங்கள் உங்களால் ஏண்டதை உதவி பண்ணுங்க, எவ்வளவு ரூபா தாங்கண்டி யார்ட்டையும் அவர் வாயினால் கேட்டது கிடையாது, ஏதாவது உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி செய்தார். கோயில் செஞ்சார். நிறைய பணிகள் இந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப பாறைகள் பொத்தைகள் எல்லாமே அதிகமாக இருந்த இடத்துல வந்து நிறைய வழிப்பாதைக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணார். மேலும் தோரணமலை முருகன் வந்து மேலே இருக்கிறதுனால, மலை மேலே இருக்கிறதுனால முருகன் கோயிலுக்கு வந்து ஆட்கள்லாம் ஏறி போகிறதுக்கு ரொம்ப சங்கடப்பட்டு ஏறி போனாங்க. அப்போ இவர் வந்து இந்த செங்கமால்
போய் சேர்ந்து செங்கல்கள்லாம் வாங்கி அந்த ஒவ்வொரு மேலே ஏறுறவங்க தயவு செய்து ஒரு செங்கலே கையில் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லி ஒரு போர்டே வச்சுருந்தாங்க. அதில் நிறையா வந்து கோயிலுக்கு போகிறவங்க மேலே போய் ஏறி ஒவ்வொரு செங்கலாக மேலே கொண்டு போனாங்க. அதை வச்சு படிக்கட்டுலாம் கட்டினாங்க. இந்த கோயில் வந்து முருகர் வந்து ரொம்ப ஒரு இது துல்லியமான முருகர். அதாவது அவர் ம நம்ம மனசில் என்ன தோண்டி வரமோ அதை வந்து அவர் நிச்சயமாக நிறைவேற்றுவார். அடுத்தபடியாக வந்து இப்போ நம்ம ஆதிநாராயணன் அவர் மறைவுக்கு பின்னால் அவருடைய பையன் மூத்த பையன் செண்பகராமன் என்பவர் அதே இறைப்பணியை செய்துக்கிட்டு இருக்கார். இப்போ இதுக்கு முன்னே இருந்ததுக்கும் இப்போ நிறைய வித்தியாசங்கள் நிறைய. இப்போ வந்து சாப்பாடுகள் தினசரி மத்தியானம் சாப்பாடுகள் போடுறாங்க, அப்புறம் வந்து அன்னதானம் பண்ணுறாங்க. திரும்ப வந்து ரெண்டாவது எப்போவுமே இந்த பிள்ளையார் கோயிலில் பூஜை எப்போவுமே நடந்துக்கிட்டே இருக்குது. மேலே போகக்கூடியவங்களும் மேலே போய்கிட்டு இருக்கு, மேலே ஏறி போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடு அடுத்தால வந்து செண்பகராமன் வந்து ஆதிநாராயணன் சார் வந்து இருந்த இடத்துல வந்து ஒரு தனி ரூம்பு. அவர் வந்து வாழ்நாள் பூராமே இந்த கோயிலில் ப அவர் ஆசிரியர் பணி முடித்து ஓய்வில் இருக்கும்போது இந்த கோயிலில் வந்து தனியாக ஒரு ரூம்பா ரூம்லேயே உட்காந்துருக்காரு. அந்த ரூமில் வந்து இப்போ வந்து அவர் பையன் வந்து அவர் நினைவாக இந்த நிறையா அதாவது நூலகங்கள், அது என்னென்ன பரீட்சைக்கு என்னென்ன தேவையோ, டெஸ்ட்டுக்கு என்ன தேவையோ, குரூப் ஒன்று, group two, group four, group ஒன்று இப்படி முக்கியமான இதுக்கெல்லாம் டெஸ்ட்டுக்குள்ள ப புக்கெல்லாம் வச்சு நிறைய பேருக்கு படிக்கிறதுக்கு ஒரு ஒரு நூலகமும் வச்சுருக்காரு.
ஒரு நூலகம்
சில ஒரு பெண்ணையும் வந்து அங்கே வேலைக்கு போட்டு அவருடைய இது வச்சு வச்சுருக்காரு. குறைஞ்சது சுமாராக வந்து ஒரு இருபது பேர் முப்பது பேர் தினசரி ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வந்து படிச்சுக்கிட்டே இருக்காங்க. அது அப் அப்படி வரும்போது கணக்கு பார்க்கும்போது ஒரு நூறு பேரை தாண்டுது ஒரு நாளைக்கு அவங்க வந்து படிச்சுட்டு போகிறது. அடுத்தால வந்து இந்த ஆன்மீக சம்மந்தப்பட்ட கோயில்கள் என்னென்ன கோயில்கள் எப்படி உருவாது எப்படி இருக்கிறப்பட்ட பற்றி அந்த ஆதிநாராயணன் அவர் இருந்த ரூமில் வந்து சுற்றி அதில் வந்து ஒரு சுமாராக வந்து ஒரு ஐநூறு அறநூறு புக்குக்கு மேலே இருக்குது.
இங்கே வந்தாக்க அந்த அதை பார்க்கலாம், அந்த நூலகத்தையும் பார்க்கலாம், அந்த கோயிலையும் பார்க்கலாம், அவர் இறந்த அவர் இருந்த இடத்தையும் பார்க்கலாம். அவர் தனியாக ஒரு ரூமில் தான் இருந்தவர், ரொம்ப இறைப்பணி செஞ்சவர். அவருக்கு உதவியாக அவர் மனைவி மனைவி வந்து சந்திரா லீலா அவங்க மனைவி, அவங்களும் வந்து அவருக்கு ரொம்ப உதவியாக இருந்திருக்காங்க. அதனால இந்த கோயில் வந்து அவர் பையன் செண்பகராமன் வந்து இப்போ நல்ல முறையில் இருந்து நடத்திக்கிட்டு வர்றாரு. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சில கோயில் நல்லாயிட்டு சில ஆட்கள், பெரிய ஆட்கள், இந்த பக்கத்து கிராமத்தில் வில்லேஜில் உள்ளவங்க, வெளியில் உள்ளவங்க, எல்லாரும் வரக்கூடியவங்க, அவங்களால மனசுக்கு என்ன தோன்றுதோ அதை வந்து நம்ம கோயிலுக்கு வந்து பண்ணணும், இறைப்பணியில் வந்து இருக்கக்கூடியவங்க நிச்சயமாக ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இருக்காங்க. மேலும் மேலும் இந்த தோரணமலை முருகன் கோயில் வாழ ரொம்ப வாழ்த்துக்கிறேன். மீண்டும் இந்த பௌர்ணமியோட கிரிவலம் வரும். கிரிவலம் வரக்கூடியவங்களுக்கு காலையிலே சாப்பாடெல்லாம் எல்லாமே டிஃபன்லாம் ரெடி பண்ணி அதே வச்சு கொடுக்காங்க. இவங்க சுமாராக வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேருக்கு மேலே வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இவர் நிறைய உதவி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த அன்னதானம் கொடுத்து வரும்போது கிரிவலம் முடிச்சுட்டு வந்து பசியோட யாரும் வீட்டுக்கு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதில் வச்சு சாப்பாடு கொடுத்து எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுடைய குடும்பமும் இந்த இரு இந்த தோரணமலை முருகனால குடும்பமும் நல்லா இருக்கணும். மேலும் இந்த கோயிலுக்கு வரக்கூடியவங்க எல்லாரும் மன திருப்தியோட போறாங்க. இப்போ நானும் வந்திருக்கேன், எனக்கு இன்னைக்கு வந்த பிறகு மன திருப்தி. நானும் ஒரு அன்னதானம் சாப்பிட்டுட்டு தான் உட்காந்துருக்கேன். அதே மாதிரி நிறைய பேர் வராங்க, நிறைய பேருக்கு சாப்பாடு பண்றாங்க, அன்னதானம் பண்றாங்க எல்லாருக்கும். இப்போ நானும் என் ஒய்ஃபும் வந்தோம். நாங்கள் வேலை பார்க்கும்போது வந்து எண்பத்தி எட்டு எண்பத்தொம்போதுல இந்த கோயிலுக்கு வந்தவன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு ட்ரிப்பு வந்திருக்கேன், வந்துட்டு போயிருக்கேன். ஆனால் நான் வர்றதுக்கும் இப்போ வந்ததுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.